Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket பேசலாமா? ஏன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆக போகுது பத்தொம்பதாம் தேதியிலேருந்து. எல்லா டீமோட பிளேயிங் லெவனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்தியாவோட பிளேயிங் லெவன் போட்டாச்சு. பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க, உங்கள் ஒப்பீனியனை போடுங்க. இப்போ ஆஸ்திரேலியாவோட பிளேயிங் லெவன், என்னோட பிளேயிங் லெவன் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பிச் கண்டிஷன், அவங்களோட ஃபார்மு, ஆப்போனண்ட்டு எல்லாத்தையும் ரெடி யோசிச்சுட்டு தான் இந்த டீம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். நீங்களும் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பதில் அவர் இருக்கலாமே, அவர் பதில் இவர் இருக்கலாமே, போய் டேவிட் வார்னர் திருப்பி கொண்டு வரலாமே அப்படின்னு கூட இருக்கலாம், நீங்கள் சொல்லலாம். Right, and interesting Champions Trophy India, Pakistan, Bangladesh, New Zealand மட்டும்தான் இன்னொரு குரூப்பு. இந்தியா மேட்சஸ்லாம் துபாய், இப்போ துபாய் இறங்கியாச்சு நம்ம பிளேயர்ஸ் எல்லாம். அண்ட் வேறு இங்கே பார்த்தீங்கன்னா Australia, England, South Africa and Afghanistan இன்னொரு குரூப்பில். அண்ட் ஆஸ்திரேலியா பற்றி கடகடன்னு பேசுகிறோம். ஆஸ்திரேலியா என்ன தான் கொஞ்சம் போலிங் அட்டாக் வீக்காக இருந்தாலும் பிக் மேட்ச் பிளேயர்ஸ் எல்லாருமே டோர்னமெண்ட்டு, பிக் டோர்னமெண்ட்னா வேறு லெவலில் அவங்க விளையாடுவாங்க. டெஸ்ட் வேர்ல்டு கப் சாம்பியன்ஷிப்பும் அவங்க தான் ஜெயிச்சாங்க, இந்தியாட்ட ஜெயிச்சிருக்காங்க. ஒன் டே இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு கப்பும் ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பேட் கமின்ஸில். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு ஆஸ்திரேலியாவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஜெயிச்சாங்க. ஸோ நிறையா ட்ராஃபி ஜெயிச்சு வச்சுருக்காங்க. வேர்ல்டு கப்பு நிறைய வாட்டி ஜெயிச்சு வச்சுருக்காங்க. இதே சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து two thousand six and two thousand nine ரெண்டு வாட்டி ஜெயிச்சாங்க அவங்க. ஆமாம், அண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஜூன்லேயும் டூ தௌசண்ட் நைனில் மார்ச்னு நினைக்கிறேன். சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரெண்டு வாட்டி ஆல்ரெடி ஜெயிச்சிருக்காங்க. ரைட், இப்போது அவங்களுக்கு போலிங் கொஞ்சம் வீக்கு தான், அது பேட்டிங் தான் காம்பன்சேட் பண்ணாங்க. ஏன்னா மிச்சல் ஸ்டார்க்கு இல்லை, பேட் கமின்ஸ் இல்லை, ஹைசல்வுட் இல்லை, அப்புறம் இவங்க எல்லாமே இன்ஜூர்ட். மிச்சல் ஸ்டார்க் மட்டும் பர்சனல் ரீசன் நான் வரலன்ட்டார். So bowlers win tournament, how they going to manage. But இருந்தாலும் புது போலர்ஸ்லாம் இருக்காங்க. அப்படி தான் ஸ்காட் போலண்ட் திடீர்னு வந்து ஆஸ்திரேலியா டெஸ்ட்டுக்கு வந்து நான் மட்டும் விக்கெட் எடுத்தார் நிறையா. எனிவே, பிளேயிங் லெவன் கடை கடைன்னு போயிடுறேன். அண்ட் பேட்டிங் ஆர்டர் சொல்கிறேன். மேத்யூ ஷார்ட்டும் டிராவிஸ் ஹெட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மேத்யூ ஷார்ட் வந்து right arm batsman, attacking player and தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆஃப் ஸ்பின் கூட போடுவார். டிராவிஸ் ஹெட் பற்றி நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். Lefty power hitter and S R H player வேறு. டமால் டிமிலா பால்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டார். ஹண்ட்ரட் டுவெல் ஸ்ட்ரைக் ரேட் அப்படிலாம் கிடையாது. விளையாண்டாலும் one eighty one ninety strike rate தான். அப்புறம் ஜேக் ஜேக்கப் ஃப்ரேசர், அவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். அவர் தேவைப்பட்ட லெக் ஸ்பின்னும் போடுவார். இவர் ஐபிஎல்லையும் நிறையா பார்த்துருப்பீங்க, very attacking player. Number four crucial Steve Smith, அவர் தான் கேப்டன். Because Pat Cummins இல்லாதனால Steve Smith doesn't need any instruction, உங்களுக்கு தெரியும். அஞ்சு ஜோ அலெக்ஸ் கேரியா, ஜோஸ் இங்கிலீஷா, ரெண்டு கீப்பர் இருக்காங்க. அல்கோ Josh Inglis very good wicket keeper, right hand batsman வேறு. And it's very good to have him. இன்னும் புது பிளேயர் அலெக்ஸ் கேரின்னா அவர் அஞ்சா ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் விளையாட முடியாது. எனிவே அதை அவங்க டிசைட் பண்ணிட்டோம். இல்லைன்னா அலெக்ஸ் கேரி வருவார். ஆறாவது வந்து ஆரன் ஹார்டி, அவர் right hand batsman and right hand fast bowler, all rounder. And number seven is going be Glenn Maxwell. அவரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், இது வெரி குட் பிளேயர். ஆர்சிபி தான் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பண்ணிடக்கூடாது. எனிவே ஆன் இன்டர்னா அவ்வளோதான், நிற்பார், கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவார் அவர். என்ன அப்பப்போ கோல்ஃப் விளையாடும் போது ஊந்துருவார், டீச்சர் கூட ஓடி பிடிச்சி விளையாடும் போது ஊந்துருவார். அதெல்லாம் இல்லை, இப்போ is coming. And number eight Sean Abbott, right, எத்தனை பேர் தெரியும் தெரியல. இவரும் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், Very good batsman also, hitter. இவர் ஏன் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, லைம் லைட்டுக்கு வரலன்னா அந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் தான் லீடிங் ஸ்டார்க்கு, குமின்ஸு, ஹேசல்வுட்டு, போலிஞ்சர், இந்த மாதிரி நிறைய இப்போ இருந்தாங்களா, பிரெட்லி அந்த பீரியட்லாம் இருந்தப்போ அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல அவருக்கு ஷான் பட் இப்போ வராரு. அப்புறம் number nine is Ben Dwarshuis. அவரும் லெஃப்ட் ஆர்ம் அண்ட் பேட்டிங்கும் பண்ணுவார் அவர். Left arm player, bowler and batting also. Number ten will be Adam Zampa. Leg spinner might be expensive, but they are wicket taker. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். நம்பர் லெவன் தன்வீர் சாங், அவரும் ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னர், ரெண்டு லெக் ஸ்பின்னரோட வராங்க. And that is very good. And பெஞ்சில் இருக்காங்க நாலு பேர்: Marcus Labuschagne, Alex Carey, Nathan Ellis, Spencer Johnson is also very good fast bowler, so as Nathan Ellis. So so இவங்க எல்லாருமே பெஞ்சில் இருக்காங்க. பிச்சுக்கு தகுந்த மாதிரி they will decide. ஏன்னா இவங்க மேட்செல்லாம் லாகூர், கராச்சி, ராவல்பிண்டியில் நடக்குது. அதனால இந்த சப்கான்டினென்ட் பிச்சுக்கு அடாப்ட் பண்ணிப்பாங்க அவங்கெல்லாம். எப்படி முந்நூறு ரன் அடிக்கணும் ஒவ்வொரு இதுவும். பா பாகிஸ்தான் பிச்சஸ்லாம் அப்படி தான். பட் துபாயில் அவ்வளோ ஸ்கோர் வராது. ஏன்னா பனி பறை பெய்யும் பிப்ரவரியில். நாற்பத்தஞ்சு வருஷம் அங்கே இருந்ததுனால சொல்கிறேன், விளையாடிருக்காங்க அந்த கிரவுண்ட்லாம். அவன் டூ செவன்ட்டி ஃபைவ் பெரிய விஷயம் அங்கே துபாயில். எட்டு மணிக்கு அப்புறம் ராத்திரி பால் கிரிப் பண்ண மாட்டேன். நிறைய பேர் நேற்று இந்தியன் லெவலில் சொன்னீங்க, இவர் நல்ல போலர், எல்லாருமே நல்ல போலர் தான். பட் பால் ஒத்துழைக்குள்ள எதை மாதிரி பா ஈரத்தை தொடச்சி தொடச்சி போடுவீங்க. லெக் ஸ்பின்னருக்கு பரவாயில்ல, லெக் ஸ்பின்னர், ஃபிங்கர் ஸ்பின்னர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆஃப் ஸ்பின்னர் இருக்காங்க, அவங்களுக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருக்கு தான் பிரச்சனை பண்ணும். பனி ஈரமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபிஃப்டி ஓவர் மேட்ச் டி டுவெண்ட்டியில் நாலு ஓவர் போட்டோமா கிளம்பிடலான்னு. மூணு விதமான ஃபேஸில் நீங்கள் போலிங் போடணும். ஏன்னா பவர் பிளே ஒன்று, மிடில் ஓவர், அப்புறம் டெத் ஓவர்னு. ஃபாஸ்ட் பாலுக்கு பிரச்சனை இருக்காது. ஸ்பின்னருக்கு கடைசி இருபது ஓவர் கிரிப் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா துபாய் டைம் எட்டு மணி கண்டிப்பாக பனி வரும். பனி வரும்போது எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். பொதுவாக சொல்கிறேன், ரைட்? அப்டேட் பண்ணி ஏதாவது மாற்றம் தான் சொல்லுங்கள். அப்புறம் லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.